ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா, ஒழுங்கான வீடியோ போட்டு 7ஆம் மாதம் 21ஆம் தேதி போட்ட வீடியோ இப்போல்லாம் ஒழுங்காகவே என்னால் வீடியோ போட முடியல. எதனாலனா என்னோடய சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை. ஸோ அதனால் வந்து வீடியோ போட முடியல. முடிஞ்ச அளவுக்கு தான் வந்து கடையில் உக்காந்து காமெடி வீடியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன கிளிப்பு தான் வந்து நான் போடுறேன். யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சு பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணால் தான் என்னாலேயும் நல்ல நல்ல வீடியோஸ் வந்து ஒரு தெம்பாக வந்து போட முடியும் ஃப்ரெஷ்ஷாக. கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. அப்படியே என்னோடய சப்ஸ்கிரைபர் ஏறாமையே இருக்குது, அப்படியே நின்றுட்டுருக்குது. 24ஓடு அப்படியே நின்றுட்டுருக்குது. கண்டிப்பாக ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, இப்போ தான் உக்காந்து கடையில் உக்காந்துட்டுருக்கிறேன். விவோ வந்து வெளியில் பேசிகிட்டு இருக்கிறார் ஃப்ரெண்டு கூட. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 20 பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஒரு பிளான் வச்சுருக்கிறேன். விவா என்ன பண்ண போகிறாரு, மாதம்மா தான் அதுக்கு துணையாக இருக்கிறாங்க. அதை உக்காந்துக்கிறாங்க பாருங்க. நிறைய பேருக்கு தெரியாதுல்ல, நம்ம வீட்டில் இருக்கிறது அவங்க இங்கே வந்து உக்காந்துருக்குறாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? வந்து இங்கே வந்து உக்காந்துருக்குறாங்க. ஸோ இனிமேல்ட்டு அவங்களோட ப்ளஸ் பார்த்தீங்களா, இங்கே தான் இருக்கிறது இடம் அவங்களது. கண்டிப்பாக வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேளாங்கண்ணிக்கு இந்த மாதம் வந்து 22 போகலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த அம்மாவுக்கு வந்து 29ஆம் தேதி கொடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் போவாங்கன்னு நினைக்கிறேன். ட்ரெயினுக்கு நமக்கு வந்து தற்காலில் டிக்கெட் கிடைக்குமா இல்லை ரஷ்ஷாக இருக்குமா எனக்கு தெரியாது. ஆனால் மொத்தத்தில் எப்படி இருந்தாலும் போகணும்ல. ஓ அதனால் வந்து கண்டிப்பாக போகிறோம். வாங்க மீட் பண்ணலாம்.